ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மாரளி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது அதை பற்றி வாங்க பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தினா தனுசு ராசி இந்த தனுசு ராசி அன்புகளுக்கு வரக்கூடிய மாரளி மாதம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பலன் செய்ய இருக்குது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மாதுளி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனுடைய குரு பகவான் மாறு பதினஞ்சில் வர்க்க நிவர்த்தி ஆகிறார் அப்போது மாருளி ஒன்று பிறக்கையிலேயே உங்களுக்கு என்ன நிவர்த்தி பலன் கிடைச்சிரும் அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தொடக்கத்திலே நம்ம உங்களை பற்றிய சிந்தனை உங்களை பற்றிய ஒரு பயம் உங்களுக்கு உள்ள தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தேவையில்லாத ஒரு மன சஞ்சலம் வருமானம் சார்ந்த விஷத்துல உள்ள தடை தாமதம் குழந்தை பாக்கியம் இதில் உள்ள பிரச்சனை வர வேண்டிய பண வரவு இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு இந்த தடையெல்லாம் தாமதத்தில் நீங்கி உங்களுக்கு அனைத்து பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்க போகுது பொதுவாகவே இந்த மார்கழி மாதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் உள்ள மாதம் சொல்லுவோம் ஏன்னா தேவர்கள் கண் விழிக்கும் மாதம் சொல்லுவோம் ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு ஒரு வருடம் அந்த ஒரு வருட காலத்தில் அந்த நான்கு மணி கா காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாரவழி மாதம் அதனால தான் நம்ம அந்த மாரவழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி இறை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா விழிக்கு நேரத்தில் நீங்கள் சா வழிபாடு செய்யும்பொழுது என்ன பண்ணுவாங்க உடனே உங்களுக்கு அந்த அருளை கொடுப்பாங்க அதனால் முன்னவர் சொல்லுவாங்க இந்த பீட மாதாப்பாவில் வசீக்கண எந்திரிங்கன்னு சொல்லுவாங்க அதனால் ஒரு அர்த்தம் இருக்குது சயின்ஸ் இதாக பார்த்தோம்னாலும் கூட அந்த மின்காந்த அலைகள் சொல்லக்கூடிய அந்த அலைகள் வந்து அதிகமாக பூமி வந்துடக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம் தான் அதனால் தான் அதிகால எழுந்திரிச்சு நீராக அடி வெறுமலோட பக்கத்தில் அந்த கோயிலுக்கு நடைப்பயிறை செய்கிறதுல வாக்கிங் போர் போனீங்கன்னா அந்த மின்காந்த அலை உங்கள் உடலை பார்த்து உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் உடல் உபாதைகள் நீங்கும் மனசில் பாசிட்டிவ் மைண்டு கிடைக்கும் ஒரு தியானம் பண்ணதுக்கு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அது ஏன்னா ஏன் இந்த தியானத்தை தியானத்துறையில சொல்றேன் அப்படின்னா தனுசு ராசி மேக்ஸிமம் மேக்சிமம் நம்பிக்கை அதிகம் உள்ளவங்க சரிங்களா அதனால இந்த மாதிரி மாதம் உன்னதமான மாதம் இந்த உன்னதமான மாதத்தில் உங்களுக்கு இந்த உன்னதமான காலங்கள் வருகிறது கை கூடி வருது அப்போ முக்கியமாக இந்த குரு வக்ரவர்த்தி மகளிர் பதினஞ்சில் ஆகுறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஸ்தமனம் வந்து இருபத்தி மூணில் நிவர்த்தி ஆகிறார் புதன் வக்ரவர்த்தி மகளிர் பதினேழில் ஆகிறார் அப்போ இந்த வக்ர நிவர்த்தியாக போது உங்களுக்கு தேவையில்லாத இருந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு ஓடிடும் உங்களுக்கு தட தவனமாக இருந்த ஏதாவது விஷயம் எல்லா விஷயமும் உங்களை விட்டு நீங்க போகுது ஏன்னா அந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு எப்படி மைண்டு உங்கள் சிந்தனை எதை நோக்கி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை hacerlo. போல் உழைப்பில்லாத வருமானம் எனக்கு திடீர் லாபம் கிடைக்குமா அதிர்ஷ்டம் கிடைக்குமா நான் வாழ்க்கை உணரலாமா திடீர் கொடி அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு ஓடும் பூரியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அந்த சிந்தனைகள் உங்களுக்கு கொடுக்கும் அதில் குழந்தைகள் பற்றி கவலை நிறையா கவலைகள் அடைஞ்சிருப்பீங்க குழந்தைகளுக்கு கல்வியாக இருக்கட்டும் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் மன சந்தையில் கொடுத்து வந்த அந்த ம தேவையில்லாத பயங்கள் சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கி அதற்கு உண்டான முன் ஏற்பாடுகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு கல்வியாக இருந்தாலும் சரி படிப்பாக இருந்தாலும் சரி வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி வெளிநாடு செல்றதாக இருந்தாலும் சரி அதற்குண்டான வேலைகள் இந்த மாதிரி மாதத்தில் நடைபெறும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வரன்கள் வர ஆரம்பிக்கும் அது தேய் மாதத்தில் உங்களுக்கு திருமணம் கை கூடி வரும் ஏன்னா உங்கள் ராசினா ஐந்துலேருந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார் உங்களுடைய ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார் அப்போ குரு வந்து வளரக்கூடிய கிரகம் குரு என்ன பண்ணுவார் வளர்த்து விடுவார் எதையுமே கூடிய தன்மை தான் குரு ஒரு மரமாக எடுத்துகிட்டால் மரமெல்லாம் குரு பகவான் தான் சரிங்களா ஒரு குரு ஆதிக்கம் லக்கணத்தோ லக்கண வீடு இருந்தால் தான் ஒரு மரம் கண் வச்சு அவங்க வைத்தால் வளர்க்க முடியும் சில பேர் பார்ப்பாங்க சில பேர் கண்ணு வைப்பாங்க சிலவங்க அது வளரவே வளராது இவ்வளோ தான் ட்ரை பண்ணால் ஆடு கடிச்சிருமானது அடிச்சு இல்லை ஏதோ பட்டு போயிடும் எப்படி போயிடும் ஆனால் குரு ஆதிக்கம் உள்ளவங்க கன்று வைத்தாங்கன்னா அது தானாக வளர்ந்துடும் அரச மரம் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா குருவோட ஆதிக்கம் பெற்ற மரம் தான் பாருங்கள் அந்த மரத்தை வைத்தவர் ஒருத்தராக இருப்பார் தண்ணி ஊற்றுற ஒருத்தராக இருப்பார் அதுக்கு வேலி போடுற ஒருத்தராக இருப்பார் ஆனால் அது தானாக வளர்ந்துடும் அப்போது குரு விடுவார் அப்போ உங்களுடைய வர வேண்டிய பாக்கியஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் ஐந்தாம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் நீங்கள் செய்த முற்பிறவிகள் செய்த கர்மா செய்த நற்பலன் அது நற்பலன் பூரமாக உங்களுக்கு பாக்கியமாக வரப்போகிறது அதே போல ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்குறார் அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய க இந்த பிறகு செய்த புண்ணியம் இந்த பிறகு செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைவரும் ஒன்பதாம் பாதத்தில் சேரும் அப்போ கண்டிப்பாக கோயிலுக்கு திருப்பணிகள் செய்வீங்க அன்னதானம் செய்வீங்க கோயில் குடும்பங்களுக்கு உதவி செய்வீங்க கோயில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இந்த மாதத்தில் அதிகரிக்கும் சரிங்களா மாலை அணிந்து கோயில்கள் செல்வீங்க அதே போல் உங்களை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் மாதமாக இருக்க போகுது மண்மனை சார்ந்த யோகங்கள் அதேபோல் திரி லாபம் திரியேசம் தரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்க போது உழைப்பில்லாத வருமானத்தை கொடுக்க போது பூரியத்தில் இருந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இடம் வாங்குறதுல இருந்த பிரச்சனை பத்திரம் போடுறதுல இருந்த பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சரியாயிரும் சரிங்களா அதே போல் ஐந்தாம் பாவங்கிறது அமைச்சர் மாதிரி அரசியல் இருக்கிறவங்களுக்கு அமைச்சர் பதவி தேடி ஒரு மா மாதமாக அந்த மாதம் இருக்கும் அதே போல் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு சூப்பரான மாதமாக இருக்கும் அதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்ற கல்வி குழந்தை மூலமாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மரியாதை போது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வாக்கியம் போது இந்த மாதம் அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செய்யலாங்க உங்களுக்கு குரு பார்வை இருக்குது நீங்களே குருவாக இருந்து எல்லாத்தையும் செய்ய போகிறீங்க உங்களுடைய மக்கள் கூட்டம் நிறையா தேடி வரப்போகுது உங்களாலும் ஆதாயம் அடைந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க ஏன்னா இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு ஏழு ரச்சனை முடிஞ்சு தான் ஆரம்பிச்சிருக்கு எடுத்து சேமி தான் முடிஞ்சிருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் விஷயத்தில் தடைப்படி அந்த எந்த விஷயமும் இப்போ வருமானத்தை கொடுத்துரும் அதே போல் உங்களுக்கு அவங்க ராசிலேயே வந்து சூரியன் இருக்கார் அப்போ அரசு சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக அதை குரு சூரியன் அதே போல் ஒருத்தர் அரசு வேலை பார்த்திங்கன்னா அதில் இப்போ தலைமை பதவி போகலாமா அப்படின்னு நினைக்கும் யாராக இருந்தாலும் சரி தலைவர் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும் தலைமை பதவிக்கு போவீங்க அடிமட்ட ஒளிவாக இருந்தால் அதுக்கு மேலே போஸ்டிங் போவீங்க அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வீடை ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு யோகம் அதாவது மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குது கண்டிப்பாக உங்கள் லாப சந்தை பார்க்குறார் அப்போ பணங்காசு காசு விஷயத்தில் சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் பெண்கள் சார்ந்த ஆதாயம் கிடைக்கும் பெண்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும் அதே போல் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த தடை தாமதம் இருக்கும் ஆனால் குரு வக்ரமாக இருக்கும்போது நீங்கள் தான் பிரச்சனை காரணமாக இருந்திருப்பீங்க உங்கள் நீங்கள் தான் எல்லா விஷயத்துக்குமே தடை தாமதமாக இருந்திருப்பீங்க இப்போ உங்களால் இருந்த நம்ம யூபி அனலைஸ் பண்ணி ஓ நம்ம தான் எல்லா பிரச்சனையும் காரணம் நம்ம தான் தேவையில்லாமல் கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த தெளிவு உங்களுக்கு பிறக்கும் தெளிவு மூலமாக உங்களுக்கு அனைத்திலேயே வெற்றி கொடுக்கும் வண்டி வாகன சேர்க்கை லாபத்தை கொடுக்கும் வண்டி மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் அதே போல ஆபரணம் வாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும் தங்க நகையோ நகையோ ஏதோ ஒரு ஆபரணம் வந்து கண்டிப்பாக வாங்குவீங்க நகையை அடவு வச்சிருப்பீங்க கண்டிப்பாக திருப்பூடிய சூழ்நிலை கொடுக்கும் யாராக இருந்தாலும் பேங்கில் நகை அடை வச்சிருக்கோம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலத்தில் இந்த மாரி இருபதுக்கு மேல இருபத்தி மூணுக்கு பதினஞ்சுக்கு மேல திருப்புக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் கண்டிப்பாக வெள்ளிக்கடை நகைக்கடை வச்சிருக்கவங்களுக்கு அருமையான கஸ்டமர்ஸ் அமைவாங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்றவர்கள் யாராக இருந்தாலும் அதிகமான அதிகமான லாபத்தை கொடுக்கும் கடை கண்ணி வச்சிருக்கவங்களுக்கு இன்னொரு கடை வைக்கிறக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நம்ம குருவாக இருந்து அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்க குரு குரு வக்கர நிவர்த்தியவராக தனியான நம்ம ஒரு வீடியோ போடுவோம் உருவாக்கிறதுக்கு சரிங்களா இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு நிவர்த்தி புதன் நிவர்த்தி ஆகிற அப்போ வாய் வச்சு பிள்ளைக்கூடியவங்க தரவுகளை பார்க்குறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் கடை கண்ணி விட்டு வாடகைக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் மண்மனை வாங்க முடிய சூழ்நிலை கொடுக்கும் கண்டிப்பாக எதுவாக இடமோ ஒரு வீடோ வீடாகவோ இடமாகவோ இல்லை அரசு டெண்டரோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்களுக்கு தேடி வருங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க அதே போல் உங்கள் சுய ஜாதத்தில் தசா புத்திய ஒரு மனிதனுக்கு எதுவுமே நடக்க நல்ல நல்ல நேரம் வரணும் அந்த நல்ல நேரம் தசா புத்தி தசா புத்தி வந்தால் தான் கண்டிப்பாக எதுவும் நடக்கும் ஏன்னா உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஃபீல்டு இருப்பாங்க ஒரு அரசு வேலையோ இல்லை ஒரு ஐடி ஃபீல்டிலையோ இல்லை வெளிநாட்டிலையோ ஏதோ ஒரு துறையில் நல்லா வலுவாக சம்பாரிச்சுட்டு இருப்பாங்க திடீர்னு பார்த்தா அதை விளைய விட்டுட்டு வந்து நமக்கு எனக்கு பிடிச்ச தொழில் பண்ணுறேன்ட்டு ஒரு ஹோட்டல் வைக்கிறதோ இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதோ இல்லை ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லை வேலை பார்ப்பாங்க ஏன்னா தசா புத்தி வரும் வந்த தசாபதி வரும் அப்போ அந்த தசாபதி வருமா துளை செய்வாங்க அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன் எல்லாமே கரெக்டாக இருக்கும்ங்க ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் குறையும் கூடத்தில் இப்போ சொல்கிற கருத்துக்களில் எதாவது நடக்கும் அதனால் உங்கள் தசாப்தியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அது கேட்ட முடிவை எடுத்திங்கன்னா குடிசையில் இருந்து கூட கோபுரத்தில் கொண்டே விட்டுருவோம் கண்டிப்பாக அந்த சோதி ஆலோசனை பெற்று உங்களை வழிகாட்டியோட ஆசனம் ஆலோசனை பெற்று கண்டிப்பாக முடிவு எல்லாமே ஜெயமாகும் சரிங்களா இந்த தெய்வத்தன்மை பொருந்து அந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குரு வந்து நல்ல பக்கம் நிர்த்தி வரார் கேட்டதெல்லாம் குரு கூடிய அந்த குரு உங்களுக்கு கோடி கோடியாக அள்ளித்தரப் போகிறார் அதுக்கு முன் முன்னேற்பாடாக முன்னோட்டமாக இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அனைத்தும் நடக்கப் போகிறது அனைத்து விஷயமே உங்களுக்கு தடையை உடைய போகுது சரிங்களா உங்களை லக்கணாபிதி எல்லாம் அலுவலகம் மட்டும் பார்த்துங்கள் குரு நீஸ்தமோ அஸ்தங்கமோ ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலனமே தவிர மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்ணுவார் அனைத்தையும் கொடுத்துடுவார் சரிங்களா அதுவும் லாபத்தை கொடுத்துருவா எப்படியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார் உங்களுக்கு அதுவும் சனி பகவான் மூலில் இருக்கிறார் முயற்சி தின்னமா இருப்பீங்க எந்த விஷயம் விடாப்படியாக செய்வீங்க இனிமே உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுவோம் ஏன் இவ்வளோ நாள் எல்லாமே கிடச்சி எனக்கு கிடைக்கல சாமின்னு சொல்லுவீங்க ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் வக்ரமாக இருந்துச்சு குரு அப்போ நமக்கு எல்லா யோகமும் இருக்குது அதாவது போயிட்டோம்னா காசு பணம் கிடச்சிரும் போயிட்டோம்னா துணி தொடங்கிடலாம் அவர் உதவி கூடிய தர நினைக்கிறாரு நம்ம போன்றது வாங்க அவங்கலாம் எந்திரிக்கே முடியலை நம்ம உடம்பு சரி சரியில்லை நம்மளால் முடியல கால் ஒடிஞ்சு போய் கிடக்கு எப்படி அதனால தான் அதான் அந்த வக்ர நிலை அப்போது இவ்வளோ நாள் என்ன அது எல்லாமே இருந்தும் உங்களால் முடியலை ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க ஒரு வர்க்க வித்தியானமாக உங்கள் உடல் உட உடல் நிலையம் மழை தெம்பாயிரும் அதை வந்து போய் வாங்குற அளவுக்கு தம் தன்னம்பிக்கை தைரியத்தையும் கொடுத்துடும் அப்போ இந்த மாதிரிக்கு அப்புறம் நீங்கள் இனிமேல் எல்லா யோகத்தையும் அமைக்க போகிறீங்க மகாலட்சுமி யோகம் குறிச்சுக்குற மூடம் கண்டிப்பாக கோடி கோடியாக பணம் வந்து இனிமேல் வந்து கொட்ட போக புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அதுக்கு முன்னாடி முன்னேற்பாடாக இந்த மாறளி மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கும் உழைப்பில்லாத வருமானம் வரும் திரி அஷ்டம் திரு லாபம் கண்டிப்பாக உண்டுங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் மறுமனை சார்ந்த விஷயமும் யோகத்தை கொடுக்கும் உறவுகள் பிரிந்த உறவுகள் கண்டிப்பாக சேருவாங்க உறவினர் சேர்க்கை ஏற்படும் அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் திருமணம் ஆகி ட பிரிவினை கண்டிப்பாக சே ஒன்று சேருவீங்க டைவர்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக ஏன்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு முன் தேடி வரும் அதனால் இந்த மாதங்கள் அனைத்தும் பொன்னான மாதம் உங்களுக்கு அனைத்தும் குரு பகவான் தரக்கூடிய கோடி நன்மைகளில் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையுது போல் நம்ம இருக்கக்கூடிய வீடியோ போட்டத்தலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி மூணு நாயன்மேல ஒருத்தரம் குரும்ப நாயன்மார் சொல்லக்கூடிய நம்ம அவர் அது அவதிர்த்து முக்தியான இடம் தான் நம்ம உயிரை போடுறோம் இங்கே சொன்ன மாதிரி தீர்த்த இருக்கு யாருக்கும் கேன்சர் கட்டி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ரொம்ப படுக்க படுக்கையாக கிடக்கிறவங்க அவங்கள தீர்த்து கொடுத்திங்கன்னா ச குயிலாக நிறைய பேர் இருக்காங்க அவசியம் புதுக்கடை மாட்டிட்டு வந்தீங்கன்னா சேர்ந்தவங்க அருகே கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுப்பாங்க வாழ்க்கை எல்லா முன்னிட்டும் இந்த நயன்மார் வந்து உங்களுக்கு பெற்று தருவார்ன்னு சொல்லி இந்த மாரலி மாதம் ஒரு அருமையான உங்களுக்கு இனிமேல் தாங்க உங்களுக்கு வழி எல்லாமே உங்களுக்கு தடையெல்லாம் உடையுது கண்டிப்பாக அனைத்து தடை தாமத்தை உடச்சி வெளிவர போகிறீங்க அதாவது எப்படி அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு முட்டுக்கட்டியாக இருந்த விஷயம் அனைத்துமே உங்களுக்கு இனிமேல் ஜெயத்தை கொடுக்க இனிதான் உங்களுக்கு வந்து உங்கள் ஆட்டமே ஆரம்பமிக்கும் போது அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வார் குறு பார்க்க கூடி நன்மை அருமையான ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்குது கண்டிப்பாக அனைத்து தனுசுராசி அன்பர்களும் நிறையா பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறீங்க உங்களை ஆதரவு கொடுத்துக்கிட்டு கண்டிப்பாக தொடர்ச்சி உங்களுக்கு ஆதரவு கொடுங்க அடுத்த நீங்கள் வந்து நட்சத்திர பலன் கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பலன்கள் அவங்க யார் சேர்ந்து யாரும் என்ன தொழில் ஆரம்பிக்கலாம் எப்படி குணாதிசயங்கள் இருக்கும் யார் வாழ்க்கை துணை அவங்க அழைத்து விஷயமும் சொல்ல போகிறோம் அதுக்கு அடுத்தடுத்த குரு நிவர்த்தி வக்கரவர்த்தி பலனும் போடுறோம் கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அனைத்து ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு தரத்துக்கு ரெடியா இருக்கும்